Hi hello welcome back to JTK Kitchen. இன்றைக்கி ரொம்ப சூப்பராக பட்டர் பீன்ஸ் மசாலா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் அதுக்காக ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு பல்லாரி இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி அதே உள்ளே சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு தக்காளி அந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதே உள்ளே சேர்த்துக்கோங்க. தக்காளி சீக்கிரமாக வதங்குறதுக்காக நான் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ தக்காளி ஓரளவு நல்லா வதங்கிட்டு நான் இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவு சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் ஒரு 150 கிராம் அளவு பட்டர் பீன்ஸ் எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். பட்டர் பீன்ஸை அந்த மசாலாவில் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கடைசியாக நான் ஒரு ஸ்பூன் அளவு மட்டன் மசாலா சேர்த்துக்கிறேன். நீங்கள் மட்டன் மசாலாவுக்கு பதிலாக கரம் மசாலா தூள் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம மசாலா மாதிரி பண்ணுறதுனால நிறைய தண்ணி சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்தா போதும். குக்கரை மூடி போட்டு விசில் போட்டு ஒரு 4 விசில் வர்ற வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. 4 விசில் வந்து ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு ரொம்ப சூப்பரான பட்டர் பீன்ஸ் மசாலா கிடச்சிட்டு கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை இந்த மாதிரி கட் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு ரொம்ப சூப்பரான பட்டர் பீன்ஸ் மசாலா ரெடி ஆகிட்டு நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.